உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த மலேசியா ஆண்ட சுல்தானுடைய பேலஸுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இது வந்து ஃபுல்லாகவே வுட்லேயே கர்வ் பண்ண ஸ்ட்ரக்சரு. வாங்க இதை உள்ளே போய் நாம் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இதோட அவுட்டர் வியூ இதுதான். என்ன பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதோட அவுட்டர் வியூ இதுதான். செம்ம அருமையான ஸ்ட்ரக்சரு. மலேசியாவை ஆண்ட சுல்தான் இது அவரோட ரெசிடென்ஸ் இது. இதுதான் அதோட ஸ்ட்ரக்சரு, பார்த்துக்கோங்க. இதை வந்து இப்போ மியூசியமாக மாற்றிட்டாங்க. வாங்க இந்த சுல்தானேட் ஸ்ட்ரக்சரை மேலே போய் நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இதுதாங்க என்னோட ஃபுல் ஆர்கிடெக்சர். மக்களே வாங்க நம்ம உள்ளே போய் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. இதான் போகிற பாதை. வாங்க அப்படியே உள்ளே போவோம். என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க அந்த இடம்.
அப்படியே உள்ளே போயிட்டு ரைட் சைட்லேருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். செம்மையாக இருக்குது இந்த இடம். அந்த காலத்தில் வந்த ட்ரேடர்ஸை இங்கே ட்ரேட் பண்ண வந்தவங்களுடைய ஒரு இமேஜ் இது. அப்படியே போகலாம். அப்படியே ஜன்னல் வழியாக கார்டனை பார்க்கறதுக்கான ஒரு வியூ இது. ஃபுல்லாகவே உட்டன் ஸ்ட்ரக்சருங்க இது. இதுதான் இதோட ஃபுல் ஸ்ட்ரக்சரு. இதோட ஃபுல் ஸ்ட்ரக்சருக்கு பாருங்கள், பில்டிங்கோட ஃபுல் ஆர்கிடெக்சர். இது வந்து சைனீஸ் ட்ரேடர்ஸ் வந்தாங்களே இங்கே அவங்க. During the reign of Ming Dynasty in China, the Chinese developed sea fleets unmatched by other countries at the time and made numerous expeditions. Chinese emperor வந்து அவருடைய தளபதியை இங்கே அமைச்சிருக்கிறாரு. அவர் வந்தப்போ இந்த ஊர் சுல்தானுக்கு வந்து கோல்டு, சில்க்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி தான் வந்து கொடுத்து மலாக்காவை ஆக்குபை பண்ணியிருக்காங்க. பாருங்கள் என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இது ஸ்ட்ரக்சரு. என்ன ஸ்ட்ரக்சர்னா, This place was built in nineteen twenty by His Royal Highness Sultan Iskandar Shah by a Malay carpenter Kok Pak. இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க ஒரு மலே மலேசியன் மலேசியன் கார்பெண்டரை வச்சு. இதுதான் அதோட இன்னர் ஸ்ட்ரக்சரு. இதுதான் உங்களுக்கு இன்னர் ஸ்ட்ரக்சரு இப்போ தெரியும் நினைக்கிறேன் வெளிச்சத்தில். இங்கே பாருங்கள், இது வந்து அராப் ட்ரேடர்ஸ் இங்கே வந்தப்போ அவங்க என்னெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாக வச்சுருக்காங்க. இதை யூஸ் பண்ண சைனீஸ் பாட்டரிஸ் இந்த மியூசியம். அப்படியே பாருங்கள், இங்கே உட்காந்து பார்க்கறதுக்கு விண்டோஸ், விண்டோஸ்லேருந்து கார்டன் என்ன அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக வுட்லேயே ஃபுல்லாக வுட்டன் ஸ்ட்ரக்சருங்க. அங்கங்கே விண்டோ கொடுத்துருக்காங்க, விண்டோவில் உட்காந்து பார்க்கறதுக்கு மாதிரி. யூஸ் பண்ண ஈட்டி அந்த காலத்தில் எப்படி இருக்குது பாருங்க இந்த ஸ்பாட்டு.
அவங்க யூஸ் பண்ண கத்தி, சுல்தான் யூஸ் பண்ண கத்தி. இது அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ண வெசல்ஸ். என்னென்ன மாதிரி வெசல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ண வெசல்ஸு இதெல்லாம். பாட்ரிஸு, தண்ணி தண்ணி வச்சுக்கிறதுக்கான பாத்திரம் எல்லாமே பாட்ரி. இது சுல்தானுடைய கேப், கிரீடம். அவர் ஒரு சுல்தானை அவர் யூஸ் பண்ணியிருந்த கிரீடம். இது வந்து அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ், அந்த காலத்தில் அவங்க வியர் பண்ண ட்ரெஸ்ஸஸ். நான் பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ்ஸு. எல்லாமே அவங்க யூஸ் பண்ண க்ளோத்ஸ் அந்த காலத்தில்.
Di sini.
இது பாருங்க, நோ பேட். அவங்க யூஸ் பண்ண மியூசிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு. அதே ஒரு ஆர்ட் கேலரி அப்படியே வச்சுருக்காங்க. அந்த ட்ரூப் உட்காந்து வாசிக்கிறது எப்படி வாசிக்கிறாங்க பாருங்கள். இது ஒரு ஆர்கிடெக்சர் ஸ்ட்ரக்சர். குஜராத்லேருந்து போன ட்ரேடர்ஸ், இந்தியாவிலேருந்து வந்த ட்ரேடர்ஸ் இவங்க. நம்ம நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, குஜராத்லேருந்தும்.
இது இவங்க பில்ட் பண்ண ஸ்ட்ரக்சரு. இது இங்கே மலக்கால இருக்கிற இன்னொரு பேலஸோட ஸ்ட்ரக்சரு. இப்போ தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன், டார்க்காக இருந்தப்போ தெரியல. இது இஸ்லாம் ட்ரேடர்ஸ் அவங்க கொண்டு வந்த க்ளோத்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
No, he's just there watching.
Structure பாருங்கள், சூப்பராக வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த ட்ரீ வந்து, இந்த ட்ரீலேருந்து தான் உட்காந்து பார்க்கும்போது Malacca ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு பரமேஸ்வராங்கிற கிங். அதை நினைவு கூர்றதுக்கு தான் இந்த இதை செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பாருங்க, This is original fifteenth century palace of Malacca Sultanate is based on entire. இதுதான் இப்போ நாம் இருக்கிற இந்த பேலஸோட ஸ்ட்ரக்சர். இது வந்து பதினைந்து பதினைந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பேஸ்ட் ஆன் இது வந்து இங்கே மலாயில் உள்ள ஒரு பெஸ்ட் கார்பெண்டரை வச்சு ஸ்ட்ரக் ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஆஃப் வுட் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து இவங்க வந்த ஒரு போட்டோட ஸ்ட்ரக்சர் அது எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். செம்ம அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க வுட்டில். எப்படி செஞ்சுருப்பாங்க ஒரு போட்டில் என்னென்னலாம் இருக்குங்கிறத பக்காவாக ஒரு மினிம மினியேச்சர் மினியேச்சராக பண்ணி உள்ளே எப்படிலாம் ரூம்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் ஸ்டெப்ஸ் எப்படி இருக்கும், அது ஸ்ட்ரக்சர் எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது சுல்தானோட தர்பார் ஹால். வாங்க பார்ப்போம் தர்பார் ஹாலை. இதுதான் சுல்தானோட தர்பார் ஹால். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அது சுல்தானோட தர்பார் ஹால்.
வாங்க நம்ம அப்படியே மாடிக்கு போவோம். அந்த காலத்துலேயே மாடியெலாம் செட் பண்ணிருக்காங்க. பதினஞ்சு பதின பதினஞ்சாம் நூற்றாண்டுலேயே எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக வுட்டுலேயே ஒரு பேலஸு. அந்த காலத்தில் இவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ், சோஃபா. அந்த காலத்தில் இவங்க உட்காந்து இந்த சோஃபா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த சோஃபா செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது. சோஃபா தான் உட்காந்துருக்கோம். வாங்க போவோம். இது இவங்களுடைய பெட்ரூம், சுல்தானோட பெட்ரூமுங்க. இது என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க பெட்ரூமை, செம்ம சூப்பராக இருக்குது. சுல்தானோட பெட் ஷாம்பர் போட்டுருக்கு பாருங்க, சுல்தான்ஸ் பெட் ஷாம்பர். ஈவன் நம்ம சுல்தானுடைய ராணி கூட சுல்தான் பெர்மிஷன் இல்லாமல் இதுக்குள்ளே என்ட்ரு ஆக முடியாதாங்க. காஸ்ட்லி க்ளோத்ஸு, அவங்க ஆர்னமெண்ட்ஸ், அவங்க நகைகள் எல்லாமே இந்த இடத்துல தான் வச்சுருக்குறாங்க. சுல்தானோட சேஃப்டி முக்கியம், அவர் ரெஸ்ட் எடுக்கணும். சுல்தான் பர்மிட் பண்ணால் மட்டும்தான் குவீனே இங்கே வர முடியும். சுல்தானுடைய சோஃபா இது பாருங்கள், ஃபுல்லாக அவரோட பெட்டு ஸ்க்ரீன் போட்டு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். வாங்க அப்படியே போய் பார்ப்போம். அடுத்தது இது அவங்க வேர் பண்ண க்ளோத்ஸ். அந்த காலத்தில் மலாய் பீப்புள் சைனீஸ் ட்ரெஸ்ஸஸ் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த சைனீஸ் சில்க் எல்லாமே தெரியுது. உங்களுக்கே தெரியும், China was a major exporter and seller of silk. அப்பயே சோஃபாலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இது அவங்க யூஸ் பண்ண ஆர்னமெண்ட்ஸ் அண்ட் ஜுவல்ஸ். பார்த்துக்க மக்களே, நம்ம மக்கள் எல்லாம் இந்த மாதிரி பழங்காலத்து ஜுவல்லரி ஏதாவது வேணும்னா இதுலேருந்து அந்த டிசைனை எடுத்துக்கோங்க.
இதுதான் சுல்தானோட ஃபோட்டோ, பார்த்துக்கோங்க. சுல்தான் ஆஃப் Malacca. அப்புறம் எப்படி ஃபைட் பண்ணுறாங்க, சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் எப்படி ஃபைட் பண்ணுறாங்க அப்படின்னு. சுல்தானை வணங்குறாங்க மக்கள். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஸ்டோரிங்க. டோட்டலாகவே இது வந்து வுட்லேயே பண்ண ஸ்ட்ரக்சர்.
And then Hang Tuah and Hang Jebat fought, which is over there. And eventually
okay மக்களே, ஃபுல்லாக பார்த்தோம் நாம் அந்த சுல்தானோட பேலஸை. அப்படியே திருப்புறேன். இந்த சுல்தான் எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். கார்டனை எப்படி இருக்குன்னு பாட்டு பாருங்கள். இந்த வியூவை எப்படி இருக்கு பாருங்கள். இந்த ஸ்ட்ரக்சரை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக கார்டன். வாங்க அந்த கார்டனையும் அப்படியே போய் ரவுண்டு பார்த்துட்டு வருவோம். இது அது வந்து அண்டர் கிரவுண்டில் எல்லாமே வுட்டு வந்து போட்டு ரைஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. ஃபார் சேஃப்டி ஆஃப் சுல்தான். ஃபுல்லாக கீழே வாங்க, நாம் இப்போ இந்த கார்டனை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
இதுதான் சுல்தானேட் கார்டனுங்க. சுல்தானோட பேலஸு, பேலஸ்க்கு எதிர்த்தாப்புலேயே அவர் கார்டன்னு. ஸோ நல்லா வாக்கிங் போகிறதுக்கு, இயற்கையை ரசிக்கிறதுக்கு சுல்தானால் வடிவமைக்கப்பட்ட தோட்டம்தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேருந்து பாருங்கள் அந்த ஸ்ட்ரக்சரை எப்படி இருக்குது பாருங்கள். சுல்தானோட பேலஸு செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள் கார்டனை. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பாருங்கள் அந்த பேலஸை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம சென்டர் பாயிண்டில் இருக்கோம். இங்கேருந்து அந்த பேலஸை வியூ பாருங்கள், என்ன பிரம்மாண்டமாக இருக்குன்னு. அப்படியே திருப்புறாங்கிற ஒரு வியூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சீனரி செம்மையாக இருக்குல்ல இந்த இடம் பார்க்க. ஃபுல்லாக கார்டன், க்ரீனிஷாக லானு, லானை சுற்றி வாக் வாக்கிங் போயிட்டு வர்றதுக்கான பிளாட்ஃபார்ம். இது வந்து இந்த சுல்தான் பேலஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கார்டனுங்க. சுல்தானுடைய நந்தவனம் அப்படி சொல்லலாம். தமிழில் சொன்னோன்னா சுல்தானுடைய மன்னருடைய நந்தவனம்.
ஓகே மக்களே, நாம் இதோட இந்த விலாகை முடிச்சுப்போம். நாம் இப்போ இங்கேருந்து கோலாலம்பூர் கிளம்புற டைம் வந்துருச்சு. ஸோ நம்ம இந்த இடத்துக்கு ஒரு பாய் சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புவோம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. அதனால் மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் எது இருந்துச்சுன்னா அதையும் பாஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாம் இப்போ இந்த இடத்த விட்டு கிளம்புவோம். பாய்.